எல்லாருக்கும் ஹாய். நான் இன்றைக்கி அவல் பாயாசம் பண்ண போகிறேன். இப்படி பண்ணுறது பார்க்கலாம். வெல்லம் அரை கப்பு, கால் கப்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மெல்ட் ஆனதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போது வெல்லம் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். நெய் 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக திராட்சையும் முந்திரியும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போது இதே பேனில் 1 கப்பு அவல் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போது அவல் நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. 3 கப்பு பால் ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் பவுடர் 1/4 டீஸ்பூன். இப்போது அவல் நல்லா வேகட்டும். நம்ம அவல் இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த முந்திரியும் திராட்சையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற வெல்லம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம அவல் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.